கார்த்திகை தீபம் சீரியலோட லேட்டஸ்ட்டான ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன ரிவ்யூ அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திக் வந்து ரம்யா கிட்ட தான் கல்யாணம் ஆனவர் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு போட்டு உடச்சிட்றாரு. பெங்களூருக்கு வர முடியாது, ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் இந்த தடவை நீங்கள் மிஸ் ஆகியிருக்கலாம், நெக்ஸ்ட் டைம் உங்களை விட மாட்டேன், நீ எனக்கானவர், நீங்கள் எனக்கானவர், உங்களை அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டேன், உங்களை அடைஞ்சே தீருவேன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தீபா மேலே கார்த்திக்கும் வரல அப்படின்ற கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிளான் போட்டு கண்டிப்பாக உங்களை நான் அடைஞ்சே தீருவேன், பெங்களூர் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி பிளானில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. என்னாச்சுங்க, ஏதாச்சும் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தீபா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களால் தான் நான் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என்ன ஆலையா, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தான் நான் பெங்களூர் போகிறது பிடிக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் போ போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் நீங்கள் வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் ஏதாவது சொன்னீங்க உங்களுக்கு பிடிக்கல நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் போகலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தீபாவுக்கு கொஞ்சம் முகம் வந்து மாறிடுது. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னால் உங் நீங்கள் வந்து பெங்களூர் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களை இந்த நிலமையில விட்டுட்டு நான் எப்படி வந்து பெங்களூர் போவேன், அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் த தன் மேலே எவ்வளோ காதலாக இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உணர்றாங்க க தீபா. ஸோ அந்த இடத்துல ஒரு லவ் சீன் வருதுங்க, ஒரே ரொமான்டிக்காக போயிடுச்சுன்னு சொல்லலாங்க. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே இனிமேல் அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா ரசிகர்கள் எல்லாருமே இப்போ எதிர்பார்க்குற விஷயம் இதுதாங்க. ஸோ இதோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நெக்ஸ்ட் நடக்க போகுது, நெக்ஸ்ட் வந்து நம்ம தி ரம்யா என்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம அடுத்த ரீல் பார்க்கலாம்.